நீலப்படத்தில் நடிப்பதற்கு அத்தனை பேரும் ஒத்துக்கொள்கிறார்கள். அதுதான் பிக் பாஸ். ஆந்திரா சட்டசபையில் ரோஜா நீலப்படத்தில் நடித்தார்னு அங்கே இருக்கிற ஒரு எம்எல்ஏ சட்டசபையில் ஒரு அமைச்சரே அதை பேசினார். இந்த அம்மா கண்ணீர் விட்டு அழுதது.
ஆமாம், அதுவும் இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்னு சொல்லி முழுக்க முழுக்க ஆபாச விஷயங்களை இணையத்தில் பண்ணக்கூடிய நபர்களை ஸ்கூலில் வந்து கெஸ்ட்டாக கூட்டிகிட்டு போயிட்டு பள்ளி மாணவர்கள்கிட்டலாம் இது பண்ணுறாங்க.
கல்லூரிகள், நீ கல்லூரி நிறுவனர்களே தரம் தாழ்ந்தவன். இப்போ அந்த விஜய் சேதுபதி நிகழ்ச்சியோடு பிக் பாஸ் நிகழ்ச்சி முற்றுப்பெறுங்கிற ஒரு செய்தியும் அதே கோடம்பாக்கத்தில் ஓடுது. அடுத்தவர் வீடுகளில் நடக்கிற ஆபாசங்களை தெரிந்து கொள்ளுவது என்பது ஒரு வகையான வக்கர புத்தி. அது 24 மணி நேரம் நீலப்படமாக போட்டான். ஆங்கில படங்களுக்கு இணையான நீலப்படங்கள் தான். ஒரு இனத்தினுடைய வரலாறை அழிக்க வேண்டுமென்றால் அந்த இனத்தினுடைய கலாச்சாரத்தில் கைவை. இப்போ 75 கோடி ரூபா விஜய் சேதுபதிக்குன்னா அவர் எந்த நிலைக்கும் போவார். விஜய் சேதுபதிக்கு பொறுத்த வரைக்கும் 75 கோடி என்பது அவர் இன்னொரு 10 ஆண்டு காலம் கழித்து இந்த வாய்ப்பு அவர் கிடைக்கும். திரைப்படத்திலேயே இது போன்ற ஆபாச காட்சிகளை கொடுத்தாலே நடிக்கக்கூடிய நபர்கள் தான்.
கிங்குட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamilatamilapandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பிக் பாஸ் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி, இது அதாவது ஒரு நிகழ்ச்சியுடைய நோக்கம் என்னென்னா ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும், இல்லைன்னா பொழுதுபோக்கணும். முழுக்க முழுக்க ஆபாசத்தை பிரதிபலித்து மக்களுக்குள்ளேயே குடும்பங்களுக்குள்ளேயே அந்த பிரச்சனையை வர வச்சு ஒரு சமுதாய சீர்கேடு நிகழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கடுமையான விமர்சனம் வைக்கிறாங்க, அதை தடுக்கணுன்றாங்க. இருந்தும் அது மேன்மேலும் சீசன் 1, 2 இப்போ 9 வரைக்கும் வந்து போயிட்டுருக்கு. இதில் வந்திருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட் பார்த்திங்கன்னா குறிப்பாக சொல்லணுன்னா யூடியூப்பில் முழுக்க முழுக்க ஆபாசத்தை இது பண்ணக்கூடிய ஒரு பெண்ணெல்லாம் வராங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. அந்த மாதிரி ஆட்கள் ஒரு சிலர். இது எப்படி சார், இதை தடுக்கவே முடியாதா? ஃபஸ்ட்டு இந்த நிகழ்ச்சியெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இப்போது தமிழக மக்களுடைய மனங்களில் அடுத்தவர் வீடுகளில் நடக்கிற ஆபாசங்களை தெரிந்து கொள்ளுவது என்பது ஒரு வகையான வக்கர புத்தி.
ம் ம்
அதுதான் பிக் பாஸ். இப்போ அந்த பிக் பாஸ் எது வரைக்கும் அது நீளுதுன்னா, நீங்கள் இப்போ குளியலறை காட்சிகளிலிருந்து இப்போ கழிவறை காட்சிகள், உடை மாற்றுகிற படுக்கை அறை காட்சிகள் வரைக்கும் இப்போ போயிடுச்சு.
ம் ம்
இப்போ அடுத்து இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி பார்த்தவர்கள் சொல்லுகிற செய்தி என்னென்னா, ஒரு நீச்சல் குளம், 2 பெண்கள் குளித்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு ஆணையும் குளிக்க வைத்து
ம்
அதை படப்பிடிப்பாக வீடுகளுக்கு கொண்டு போகிற அதன் மூலம் நிறைய டிஆர்பி ரேட்டிங் உயர்கிற பொழுது இவர்களுக்கு கோடிகளில் குவிகிறது.
ம்.
இப்போ 75 கோடி ரூபாய் சம்பளம் விஜய் சேதுபதிக்கு.
75 கோடி.
கோடி.
பா, அப்போ வருவாய் எவ்வளோ வந்தால் ஒரு நபருக்கே இவ்வளோ சேலரி. ம்.
தனுஷுக்கே சம்பளம் 40 கோடி ரூபாய் தான் இன்னைக்கு மார்க்கெட்.
ம்.
அதிகபட்ச சம்பளம் விஜய்க்கு 200 கோடி ரூபாய், ரஜினிக்கு 200 கோடி ரூபாய். இந்த பிக் பாஸ் நடிப்பதன் மூலம் விஜய் சேதுபதிக்கு 75 கோடி ரூபாய், மற்றவர்களுக்கு அனைவருக்கும் 25 கோடி ரூபாய் சம்பளம்.
ஓகே.
அப்போ 100 கோடி ரூபாய் செலவு செய்து 200 கோடி ரூபாய் அளவுக்கு பொருளீட்டக்கூடிய அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி பாலியல் வக்கிரமங்களை, அதாவது நீலப்படங்களை, நீலப்படங்களுக்கு இணையாக இரட்டை அர்த்தங்கள் வசனங்கள்.
ம். ஆமாம்.
இந்த இரட்டை வசனங்கள் நீங்கள் ஒரு குடும்பத்தில் அப்பா, அம்மா, சகோதரி, சகோதரன் அத்தனை பேரும் அமர்ந்து பார்க்கிற பொழுது இந்த இரட்டை அர்த்த வசனங்களை அவர்கள் ரசிக்கிறார்களா, முகம் சுளிக்கிறார்களா, சுளிக்க வைக்கிறதா என்பதையெல்லாம் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி தயாரிப்பாளர்கள் கவலைப்படுவதில்லை.
இப்போது மக்களுடைய எதிர்பார்ப்புன்னு சொன்னீங்க, அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்குது அப்படின்ட்டு. அது மக்கள் மேலே தான் அந்த இது நம்ம பழிய போடணுமா, இல்லைன்னா ஊடகங்கள் இந்த மாதிரி அவங்கள மக்களை இந்த மாதிரி உருவாக்கிடுச்சுன்னு நம்ம பார்க்கணுமா சார்?
நீங்கள் மதுக்கடையை மூடினால் மது பழக்கம் ஒழிஞ்சு போயிடும்.
ம்.
மதுக்கடை 24 மணி நேரமும் மதுக்கடை இருந்தால் மது பிரியர்கள் உருவாகத்தான் செய்வான்.
ம்.
நீங்கள் வட மாநிலங்களில் 7 மாநிலங்களிலும் சட்டம் ஒழுங்கு கட்டுப்படுத்த முடியல மத்திய அரசால். ஒரு 25 வருஷத்துக்கு முந்தி நடந்தது.
ம். ஓகே.
நாகாலாந்து, மிசோரம், சிக்கிம், திரிபுரா இப்படி பல மாநிலங்களில் இந்தியாவோடு அது இணைந்து வரவே மறுத்துருச்சு.
ம். ம்.
அந்த மக்களும் இந்திய எதிர்ப்பு மனநிலையில் இருந்தாங்க.
ஆமாம்.
அப்போது மத்திய அரசு என்ன செஞ்சதுன்னா, இங்கெல்லாம் தொலைக்காட்சி வருவதற்கு முன்பே அங்கே அந்த தொலைக்காட்சி டவரை கட்டி
ம்.
தொலைக்காட்சியில் 24 மணி நேரம் நீலப்படமாக போட்டான்.
ஓகே.
24 மணி நேரமாக ஆங்கில படங்களுக்கு இணையான நீலப்படங்கள் தான்.
நீலப்படம். ம்.
வீட்டில் டிவியை திருப்பினா
ஃபுல்லாக இந்த படம் தான் ஓடும்.
ஃபுல்லாக ப்ளூ ஃபிலிம் தான் ஓடும்.
ஓகே.
அதன் பிறகு அந்த மக்களுடைய உணர்ச்சிகளை அப்படியே குறைச்சிட்டான்.
ம்.
உணர்ச்சிகளை
புரட்சி கலவரங்கள் ஆகிறத தடுத்தாங்க. ஓகே.
ஏன்னா நீங்கள் அங்கே ஒரு ஆயுதம் தாங்கி போராட்டங்க நாகாலாந்துலாம் இன்றைக்கி வரைக்கும் நடந்துட்டுருக்கு.
ம்.
இந்தியாவோடு அவர்கள் ஒத்தே போவதில்லை. ஏன்னா இந்தியாவுக்கு அவருக்கு சம்மந்தமே இல்லை.
ம்.
அடித்து பிடித்து கொண்ட மாநிலங்கள் அதெல்லாம்.
ஆமாம்.
அப்போது ஒரு இனத்தினுடைய வரலாறை அழிக்க வேண்டுமென்றால் அந்த இனத்தினுடைய கலாச்சாரத்தில் கைவை.
ம்.
அப்பா மகன், அப்பனும் தெரியும் மகன், மகனும் தெரியும் அப்பா, அப்பனும் தெரியும் ஆத்தா, ஆத்தாலும் தெரியும் மகன், மூணு பேர் மூணு நேரமும் நீலப்படமே ஓடிட்டு இருந்தால் அந்த சமூகம் என்ன ஆகும்?
ம். ஓகே.
இப்போ அதே தாக்குதல் தான் தமிழ்நாட்டில் நடக்குது.
ஓகே. கலாச்சார சீர்கேடு திட்டமிட்டு செய்யப்படுது.
திட்டமிட்டு கலாச்சார சீரழிவை செய்வதின் மூலம் இந்த கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு பணம் கொட்டுது.
ஓகே. ம்.
பணம் அவர்களுக்கு அதுதான் நோக்கம்.
ஓகே.
இப்போ 100 கோடி ரூபாய் செலவு பண்ணுறான்னா அவனுக்கு அப்போ 100 கோடி ரூபாய் கண்டிப்பாக வருமானம் வராமல் அதை செய்ய முடியாது.
ஆமாம்.
ஆனால் நிறைய பேர் இப்போ முகம் சுளித்து அதை பார்ப்பதில்லைங்கிற தகவலும் வருது.
ஓகே.
ஒரு காலகட்டத்துக்கு மேலே அனைவரும் அதை ரசிக்கிறது இல்லை.
ம். ம்.
தெரியாமல் பார்க்கக்கூடிய அந்த நிலை இருக்கே தவிர அதை புறக்கணிக்கிற கூட்டமே வந்துருச்சு.
வந்துருச்சு இப்போ. ஓகே.
என்ன காரணம்னா இந்த கலாச்சார சீரழிவு, முகம் சுளிக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் நீங்கள் கடைசி கட்டத்துக்கு வந்துட்டான்.
ம். ம்.
வந்த பிறகு இது மக்களால் இப்போ நான் இப்போ விசாரித்த வரைக்கும் திரைப்படத்துறையை சார்ந்தவர்களே அதை பேசலாம்.
ஓகே.
அப்போ என்னை கேட்டால் இப்போ இந்த விஜய் சேதுபதி நிகழ்ச்சியோடு பிக்பாஸ் நிகழ்ச்சி முற்றுப்பெறுங்கிற ஒரு செய்தியும் அதே கோடம்பாக்கத்தில் ஓடுது.
ஓகே. ஏன்னா போதிய பார்வையாளர்கள் இல்லை, புறக்கணிக்கிறாங்க.
இல்லை 100 கோடி ரூபாய் செலவு, 100 கோடி ரூபாய்க்கு மேலே அவனுக்கு அடிஷனலாக 100 கோடி ரூபாய் வரணும்.
ம். வரணும். ஆமாம்.
வந்தால் தான் நிகழ்ச்சி நடத்துவான், இல்லைன்னா நிகழ்ச்சி நடத்த முடியாது.
ம். ஓகே.
என்னதான் பாலியல் வக்கிரமங்களை நீங்கள் விதைத்தாலும், பாலியல் வக்கிரங்களை சொன்னாலும், நீங்கள் இந்த மக்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு காலகட்டத்தில் அதை
புறக்கணிச்சிடுவாங்க.
புறக்கணிச்சிருவோம்.
ஓகே.
இப்போ அந்த நிலைமை தான் இருக்குது. ஆனால் தொடர்ந்து தரந்தாழ்ந்து நீலப்பட அளவுக்கு தரம் தாழ்த்துவதற்கு காரணம் பார்வையாளர்கள் குறைந்த காரணத்தினால தான். பார்வையாளர்களை ஈர்ப்பதற்காகத்தான் நீங்கள் இந்த பலூன் அக்கா அப்படி சில பேரை சொல்கிறாங்க.
ஆமாம்.
இவர்களெல்லாம் ரெட்டை வசனமும் உடை கவர்ச்சிகரமான உடை செய்கை.
ஆபாச செய்கை எல்லாமே.
ஆமாம் ஆமாம். அப்போது ஒருவரை ஒருவர் தாக்கி கொள்வது, ஒருவரை ஒருவர் நீங்கள் ஆபாசமாக பேசுவது, திட்டுவது, இதெல்லாமே பார்வையாளர்கள் குறைய குறைய பார்வையாளர்களை ஈர்ப்பதற்கான முயற்சிகளை புது புது யுக்திகளை பல காட்சிகளை திட்டமிட்டு உருவாக்க வேண்டிய தேவைக்கு தள்ளப்பட்டு இருப்பதற்கு காரணமும் மக்கள்கிட்ட பெரிய வரவேற்பு குறைந்து வருவதற்கும் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது.
ம். குறைந்திருக்கு. ஓகே. இப்போது அங்கே தேர்வு செஞ்சுருக்காங்களே கண்டஸ்டன்ட், என்னென்னா ஒருத்தர் வந்து தன்னைத்தானே நான் ஒரு ஸ்டாரு அப்படின்னு சொல்லி watermelon star அப்படின்னு சொல்லி diwagar அவர், அப்புறமா kalaiarasan அகோரி அப்படின்னு சொல்லி சுற்றிக்கிட்டு திட்டமிட்டு கணவன் மனைவி சண்டை போடுற மாதிரி இது பண்ணி ஒரு பரபரப்பாக்கி வெளியில் பேசுகிறதுக்கு பணம் வேணும், 50,000 வேணும், 1 லட்சம் வேணும்னு அப்படி கேட்டு பேசுனாங்க. இப்போ மறுபடியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இந்த மாதிரி பலூன் அக்கான்னக்கூடிய அந்த சின்ன பொண்ணு, இந்த மாதிரி ஆட்கள்லாம் ஊக்குவிச்சு ஒரு நிகழ்ச்சி கூப்பிடும்போது சாமானிய மக்கள் நம்மளும் ஏதாச்சும் இந்த மாதிரி தப்பான விஷயங்களோ, diwagar மாதிரி கோமாளி மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணால் நம்மளும் போவோம்னு சொல்லி ஒரு தப்பான முன்னுதாரணம் இதுவாக இருக்குது. அந்த மாதிரி ஆகிறதுக்கு இளைஞர்கள் இது பண்ணுவாங்க. இப்போ இதை சினிமாவுக்கு சென்சார் போர்டு இருக்குது, அதுலேயும் அந்த சர்டிஃபிகேட் கொடுத்து இது பண்ணுறாங்க. இந்த தொலைக்காட்சி இங்கே விஜய் டிவியில் இந்த பிக் பாஸ் மட்டும் இல்லை, வேற ஒரு இன்னொரு நிகழ்ச்சியிலையும் இந்த இரட்டை வசனங்கள் ஆபாசங்கள் இருக்குது. இதை கட்டுப்படுத்துறதுக்கு யாருமே இல்லையா சார்?
இல்லை, இதை மற்ற மாநிலங்களில் சமூக இயக்கங்கள் இருக்குது.
ம்
இந்த சமூக இயக்கங்கள் நீங்கள் நேரடியாக கூப்பிட்டு பேசுவான், இல்லை ஆர்ப்பாட்டம் நடத்துவான், இல்லை போராட்டம் நடத்துவான். ஆனால் தமிழ்நாட்டில் திராவிட கழகம் இருக்குது, கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க. கம்யூனிஸ்டுகளும் திராவிட கழகங்களும் திமுகவை ஒட்டியே இருக்கிற காரணத்தினால் திமுகவும் திரைப்படத்துறையிலிருந்து தான் வருது.
ம்
திரைப்படத்துறையில் பல கோடிகளை அது கள்ளப்பணத்தை முதலீடு செய்யுது.
ம்
இப்போ இட்லி கடையே அந்த டவுசர் பாய்ஸ் கும்பலை சேர்ந்த நபர்கள் தான் பல கோடி செலவு பண்ணி எடுக்கிறான்.
ஓகே.
அப்போது திமுக கோபித்து கொள்ளும், திமுக வருத்தப்படும், திமுக நாளைக்கு நமக்கு சீட்டு கொடுக்காது. இந்த நிலைக்கு இங்கே சமூக இயக்கங்கள் சீரழிந்து விட்டது.
ஓகே.
திராவிட இயக்கம், திராவிடர் கழகமாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் சிபிஐ சிபிஎம்மாக இருக்கட்டும், சிபிஐ சிபிஎம் இருக்கக்கூடிய மகளிர் பிரிவுகளாக இருக்கட்டும், நீங்கள் தொழிற்சங்கங்களே அப்படி கெட்டு நாசமாக போச்சு.
ம்.
அப்போது இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை தட்டி கேட்கக்கூடிய பொதுநல ஆர்வலர்களோ சமூக சிந்தனையாளர்களோ யாரும் இல்லை.
வேல்முருகன் அவர்கள் இதுக்கு கடுமையாக இதை அப்போஸ் பண்ணி தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்காரு. சொன்ன மாதிரி பண்ண வேண்டிய இயக்கங்களே அமைதியாக இருக்குது. அப்போ இவங்களை கேட்பாரற்று போயிட்டுருக்கு. விஜய் சேதுபதி தத்துவங்களெல்லாம் பேசுகிறாரு. பொது வெளியில் வந்தால் ஒரு நல்லா பேசக்கூடிய ஒரு நபர். இது பணத்துக்காக மட்டுமே இதை பண்ணுறாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்லைன்னா திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் சகஜமாயிடுச்சா? இது ஒரு சகஜ நிலையே.
இல்லை, அதாவது இந்த இவர்களை நீங்கள் பல நடிகர்கள் ஆரம்ப கட்டத்தில் வாய்ப்பு தேடி அலைகிற பொழுது நடிகர்களும் நடிகைகளும் நீலப்படத்தில் நடிப்பதற்கு அத்தனை பேரும் ஒத்துக்கொள்கிறார்கள்.
ம்.
நீங்கள் ஆரம்ப நிலையில் இப்போது ரோஜா அரசியலுக்கு வந்த பிறகு நீங்கள் ஆந்திரா சட்டசபையில் ரோஜா நீலப்படத்தில் நடித்தார்னு அங்கே இருக்கிற ஒரு எம்எல்ஏ சட்டசபையில் ஒரு அமைச்சரே அதை பேசினார்.
ஆரம்ப நிலையில்.
அந்த அம்மா கண்ணீர் விட்டு அழுதது.
ம். ஆமாம்.
நீங்கள் இப்போ குஷ்புக்கு இதே மாதிரி புகார் இருக்குது.
ம்.
முன்னணி நடிகைகளுக்கு பூரா நீங்கள் பெரிய ஸ்டாராகவும் தமிழ்நாட்டு அரசியல் கட்சியை தீர்மானிப்புங்கிறதெல்லாம் அவங்களுக்கு ஆரம்பத்தில் தெரியாது. அப்பாவிகளாக இருக்கிற பொழுது அவர்களுடைய அந்த வாய்ப்பு தேடி அலைகிற பொழுது அவங்களுடைய தாயார் நீங்கள் வறுமை காரணமாக இது போன்ற நீலப்படத்தில் நடிக்க வைப்பதும் இயல்பு தான்.
ம்.
இப்போ அவர்கள் பெரிய அரசியல் தலைவர்களாகவோ தலைவிகளாகவோ பெரிய கட்சியில் தேசிய தலைவர்களை சந்திக்க நினைத்த நேரத்தில் சந்திக்கக்கூடியவர்களாக அவர்கள் மாறிவிடுகிறார்கள்.
ம்.
ஆனால் இப்போ இது போன்ற நிகழ்வுகளில் அவர்களுக்கு பணம் தேவை, கோடிகள் தேவை.
ம். ஆமாம்.
இப்போ 75 கோடி ரூபா விஜய் சேதுபதிக்குன்னா அவர் எந்த நிலைக்கும் போவார்.
ம். ம்.
விஜய் சேதுபதிக்கு பொறுத்த வரைக்கும் 75 கோடி என்பது அவர் இன்னொரு 10 ஆண்டு காலம் கழித்து இந்த வாய்ப்பு அவர் கிடைக்காது.
ஆமாம்.
அப்போ நடிகைகளுக்கு அதான் நிலைமை, நடிகர்களுக்கு அதான் நிலைமை.
ஓகே.
அவர்களுக்கு சமூகத்தை பற்றியோ சீரழிவு கலாச்சாரத்தை பற்றியோ அவர்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை.
அக்கறையும் இருக்காது.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழர்களுக்கான சமூக இயக்கங்களே இல்லை.
ம்.
தமிழர் இயக்கங்கள் இல்லை, திராவிட இயக்கங்கள் இல்லை. அப்போது இவர்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு திரைப்படத்திலேயே இது போன்ற ஆபாச காட்சிகளை கொடுத்தாலே நடிக்கக்கூடிய நபர்கள் தான்.
ம். ம்.
தமிழருடைய கலாச்சாரம் என்பது நீங்கள் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் இந்த ஆடை உற்பத்தி ஆன காலத்தில் பெண்களுக்கு பழைய படங்களை பார்க்கலாம், 15 கஜம் சேலையை சுட்டினார்கள்.
ம்.
பெண்களுக்கு அந்த பெண்மைக்கு பாதுகாப்பு என்பது 15 கஜ சேலை.
ம்.
அதே இப்போ ஏழா போச்சு, பாதியாக போச்சு.
ம்.
அப்போது தமிழ் கலாச்சாரம் என்பது பெண்களை எவ்வளவு தூரம் பாதுகாப்பாக வச்சுருந்துருக்கிறோம். ஆனால் இப்போ நீங்கள் சேலை என்ற உடையே மறைஞ்சு போச்சு. பெண்களை இப்போது நாகரிகம் என்ற பெயரில் ஜீன்ஸ் பேண்ட்டு தொடைக்கிட்ட கிழிச்சு விட்டுட்டு வர்றாங்க.
ம்.
ரெண்டாவது, இந்த நடிகைகள், நீலப்பட நடிகைகள் அத்தனை பேரும் கல்லூரி மாணவர் மாணவிகளுக்கு நீங்கள் அந்த மோட்டிவேஷன் ஸ்பீச், அதாவது அவர்களுடைய குறிக்கோள் என்ன, ஐஏஎஸ் ஆவதா, ஐபிஎஸ் ஆவதா, இப்போ மெரைன் இன்ஜினியர் ஆவதா, விஞ்ஞானி ஆவதா, இல்லை அது விமான ஓட்டியாக பைலட் ஆவதா, இப்படியெல்லாம் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு கற்பனை இருக்கும்.
ஆமாம்.
மருத்துவராக இல்லை வெளிநாட்டு படிப்பான்னு, இதையெல்லாம் அந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்சுன்னு கடைசி கட்டத்தில் செய்வாங்க.
ஆமாம்.
இதுக்கு கல்லூரி என்ன பண்ணுதுன்னா இந்த நடிகைகளை கூட்டிகிட்டு போய் பேச விடுறோம்
ஆமாம். அதுவும் இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்னு சொல்லி முழுக்க முழுக்க ஆபாச விஷயங்களை இணையத்தில் பண்ணக்கூடிய நபர்களை ஸ்கூலில் வந்து கெஸ்ட்டாக கூட்டிகிட்டு போயிட்டு பள்ளி மாணவர்கள்கிட்டலாம் இது பண்ணுறாங்க.
கல்லூரிகள்.
அந்த கல்வி நிறுவனங்களுக்கு ஏன் சார் இந்த மாதிரி ஆட்களை சூஸ் பண்ணுறாங்க? அந்த தரம் தாழ்ந்த
ஏன்னா அதாவது நீ கல்லூரி நிறுவனர்களே தரம் தாழ்ந்தவன்.
ம்
அவர்களுக்கு நீங்கள் ஒரு கற்றாரோ சான்றோரோ ஒரு பெரிய ஓய்வு பெற்ற நீதிபதியோ இவர்களெல்லாம் அவர்களுக்கு தெரியாது.
ம் ம்
நீ கல்லூரி நிர்வாகமே நீங்கள் இப்போ பணத்துக்காக கல்வியை விற்கக்கூடிய நிறுவனங்கள் என்ன பண்ணுவான்? எல்லாருக்கும் தெரிஞ்ச நடிகை, எல்லாருக்கும் தெரிஞ்ச நடிகர், விபச்சார வழக்கில் கூட கைது செய்யப்பட்ட சிறையில் வந்திருக்கலாம். இந்த திமுக அதிமுக விபச்சார வழக்கை போடுவதில்லை.
ம்
ஏன்னா இவர்களே அங்கிருந்தால் தலைவர்களே வர்றான். அப்போ இவர்களை தான் அந்த கல்லூரி விழாக்களில் இவர்களை குறிக்கோள் குத்தாட்டம் தான். அங்கே பேச்சே கிடையாது.
ம்
அது பாலியல் வக்கரங்களை கல்லூரியில் தூண்டக்கூடிய நடிகர் நடிகைகள் தான் சிறப்பு விருந்தினர்கள். அப்போது மேலும் மேலும் பாலியல் வக்கரங்களை தான் தூண்டப்படுகிறதே தவிர நீங்கள் நடக்கக்கூடிய எல்லா சமூக குற்றங்களுக்கு பின்னால் இந்த திரைப்படத்துறையும் பிக் பாஸும் சின்ன திரையும் தான் நிறைய சமூக சீரழிவுக்கான அடித்தட்டு காரணமாக இருக்குது. நீங்கள் எல்லா குற்றவாளிகளும் விசாரிங்க. நான் சினிமா பார்த்தேன், டிவி பார்த்தேன், சின்ன திரை, அங்கிருந்து தான் விஷயங்களை கற்றுக்கொள்ள, தவறான விஷயங்களை
ம் ஆமாம். இல்லை, ஒரு சிலர் கொலை செஞ்சதே நான் சினிமாவில் பார்த்து தான் இது பண்ணேன் அப்படின்னு.
இந்த ஜெயபிரகாஷ் 7 கொலை செஞ்சதெல்லாம் திரைப்படத்தை பார்த்தா செஞ்சங்கிறான்.
ம்
அப்போ இதெல்லாம் சமூக சிந்தனையாளர்கள் அமைப்பு இங்கெல்லாம் போச்சு. தந்தை பெரியார் இருக்கிற பொழுது சிந்தனையாளர் கழகம், பகுத்தறிவாளர் கழகம், சுயமரியாதை இயக்கம், அரசியல் சார்பற்றது, இப்படி நிறைய அமைப்புகள் இருந்தது ஒரு 50 ஆண்டுகள் 60 ஆண்டுகளுக்கு முன்பு.
ம்
இப்போ அதெல்லாம் இல்லாமல் முழுக்க முழுக்க அரசியலிலிருந்து மக்கள் வெளியேறிட்டான், கம்யூனிசத்திலிருந்து மக்கள் வெளியேறிட்டான்.
ம்
இப்போ முழுக்க முழுக்க விஜய் அவருடைய அரசியலை பார்த்த பிறகு நீங்கள் முழுக்க முழுக்க மக்களிடம் அரசியலோ தங்களுடைய தலைவிதி தீர்மானிக்கக்கூடிய எந்த விஷயமும் அவருடைய கவனத்திற்கு, இளைஞர்களுடைய கவனத்திற்கு போனதாக தெரியவில்லை. அப்போ பிக் பாஸ் நிகழ்ச்சி ஏன் இவ்வளோ வரவேற்பு பெறுது, இத்தனை கோடிகளை பெறுதுன்னா அவருடைய பாலியல் வக்கிர உணர்ச்சிகளை தூண்டினால் இங்கே ஒரு பெரிய மார்க்கெட் இருக்குது, இங்கே ஒரு பெரிய சந்தை இருக்குது.
ம் சந்தை.
அரசியலும் மார்க்கெட்டாக போச்சு.
ஆமாம்.
இப்போ விஜய் கட்சியிலையோ இல்லை திமுக அதிமுகலையோ ஒரு 25 கோடி கொடுத்து ஒரு பதவியை வாங்கினா, ஒரு எம்எல்ஏ வாங்கினா, எம்பி வாங்கினா இதன் மூலம் ரியல் எஸ்டேட் பண்ணலாம்.
ம்
காவல் நிலையத்துக்கு கட்டுப்படுத்துவதற்கு இந்த பதவி பயன்படும். விருகை ரவியெல்லாம் எங்கே அதிமுக இருந்தார்? ரியல் எஸ்டேட் பண்ணுவதற்காக அதிமுக விலை கொடுத்து வாங்கப்பட்ட பதவிகள் தான் விருகை ரவியெல்லாம். நீங்கள் பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் அந்த ஏழை வாழ குடியிருந்த உழைக்கிற மக்கள் குடியிருந்த இடம் தீ வைத்து கொளுத்தப்பட்டது. இதுக்கே விருகை ரவி கோடிகளை கொடுத்து அது மாவட்ட செயலர் பதவி வாங்கினார். அண்ணா ரியல் எஸ்டேட், தம்பி ரியல் எஸ்டேட், இப்போ அவர் மாவட்ட செயலாளர்.
ம்
அப்போ இது போன்ற செயல்கள் தான் தமிழ்நாட்டை முழுக்க ஆக்கிரமித்திருக்கிறது. அதை ஒட்டி தான் போகிறதே தவிர எந்த விழிப்புணர்வும் இல்லை. விழிப்புணர்வு இல்லாதனுடைய விளைவு தான் 41 உயிர்களை பலியிட்டு நீங்கள் தமிழனுடைய தீராத பழி. மற்ற மாநிலத்தை என்ன சொல்கிறான்? சினிமா நடிகரை பார்க்க போய் செத்து போயிட்டான்.
செத்து போயிட்டாங்க.
அவனுடைய சந்ததி பூரா, அவனுடைய சமூக அமைப்பு பூரா, இவன் குடும்பத்தில் ஒருத்தன் விஜயை பார்க்க போய் செத்து போயிட்டான். இப்படியான ஒரு அவப்பெயரோடு இந்த சமூகம் இப்பொழுது பிக் பாஸை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.